சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுகம் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். Trend Bakthi சேனல் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமையப் போகிறது, எவ்வளோ அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். துலா ராசி நேயர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். நான் ஒவ்வொரு இதுலேயும் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நிறைய என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. துலா ராசினாவே நீதிபதி, அந்த நீதி தராசு தான் அவங்களுக்கு சிம்பிளாகவே இருக்கும். அப்போது நியாயமும் தர்மத்துக்கும் ஒரு பக்கமும் அநியாயம் ஒரு பக்கமும் இருக்கிற இடத்துல சனி பகவான் உங்களுடைய ராசியில தான் உச்சமாகுவார். அப்போது நீங்கள் நீதி தவறாமல் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த சமுதாயத்துக்கும் நன்மை பயக்கிற நபராக இருந்தார்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கடினமான பிரச்சனைகளும் திசா புத்திகளோ சந்தித்து வந்தால் கூட வாழ்க்கையில் முன்னேற்ற பாதத்துக்கு நீங்கள் போவீங்க. நிறைய நீதிபதி, அட்வொகேட்டு, இந்த மாதிரி நீதி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க அனைவரும் இல்லைன்னா 90% நபர்கள் இந்த துலாம் அப்படிங்கிறத சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா துலாம் லக்னமாக இருந்து 4ஆம் இடத்த அதிபதி சனியாக வர்றதுனால இந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி ஒரு படிப்பு, நீதிபதி, ஜட்ஜு, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்வொகேட், இந்த மாதிரி சார்ந்த விஷயங்களில் அவங்களுடைய படிப்பு ஸ்தானம் இல்லைன்னா உத்தியோகஸ்தானமாக அமைச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா கனரக தொழில், இரும்பு சார்ந்த தொழிலில் இருப்பாங்க. சரி, இப்போ இவங்களுடைய பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரடி பார்வையில் சனி குருவோடைய பார்வையில் இருந்தாங்க. 4ஆம் இடத்துல இருந்த சனி 5ஆம் இடத்துக்கு மாறுச்சு. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இதை வரையும் எதுவுமே கிடையாது. இப்போ குரு வந்து 8ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ 3க்கும் 6 கூடியவர் 8ல் வரும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்னா இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்பாகவே 3 மாதத்துக்கு முன்பாகவே கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. அப்போது தீர்வு கிடைக்க வேண்டிய நேரங்கள் இந்த நேரம் நடக்குது. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல கேது இருக்கிறது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, இந்த பிறவி கடைசி பிறவி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா புனிதமாக மாறுங்க. உங்களை புனிதம்னா என்ன அர்த்தம்? இந்த பிறவி எதுக்காக எடுத்தோமோ அந்த எடுத்ததுக்கு உண்டான புண்ணியம், அந்த ஒரு விஷயத்தை மனசில் நினச்சி தெளிவாக்கிக்கிட்டு இதோட எனக்கு மனித பிறவியே வேண்டாம், எனக்கு இதோட போதும் அப்படின்னு நினச்சிட்டு புண்ணியத்தை தேட ஆரம்பிங்க. குழந்தைகளை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய கணவன் மனைவியை பாருங்கள், உங்களுடைய சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது செய்கிற மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாலுமே நல்லது நடக்கும். தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாலுமே ஒரு தொழிலில் மட்டும் ஃபோக்கஸ் செஞ்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா போதும், மிக அற்புதமான பலனை கொடுக்கும். கல்யாண வாழ்க்கையில் ஏற்பட தடைகள் விலகும். சரிங்களா? குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான அமைப்புகள் தடையை மீறி அதுக்கப்புறம் தான் குழந்தைகள் பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இல்லைன்னா குழந்தைகள் ஸ்தானத்துக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்த வேண்டிய அமைப்புகள் மட்டும் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பூர்வீகத்தில் இருக்கிறதோட கொஞ்சம் தள்ளி இருந்தால் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடும் காவல் தெய்வ வழிபாடும் மலை மேலே இருக்கிற பெருமாள் வழிபாடும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதத்துக்கு எடுத்துகிட்டு போகும். இந்த தமிழ் புத்தாண்டு மிக மிக அற்புத பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்னு மனசில் நினச்சிட்டு ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.